தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் வரை. நாம் இந்த வேத பகுதியில் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த சரீர உறுப்புகளை நம்ம எவ்வாறு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சரீர உறுப்புகளை நம்ம சரியான முறையில் பயன்படுத்துவது அவசியம். அது நம்மை நித்திய ஜீவனுக்கு வழி நடத்தும். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த செவியை நம்ம அவருடைய வார்த்தைகளை கேட்க, அவருடைய வார்த்தைகளை கவனிக்க, அவருடைய வசனங்களுக்கு செவி கொடுக்க நம்ம செவியை பயன்படுத்தணும். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். நம்ம வசனங்களை செவி கொடுத்து கேட்கிறதோடு மட்டும் அல்லாமல் நம்ம அந்த வசனங்களை இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்ளணும். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும் ஆகும். ஆண்டவருடைய வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறது தான் ஜீவன். அது மட்டும் இல்லாமல் கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவர்களுடைய உடலுக்கு அது ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். மனிதனோட இருதயத்துக்குள்ளே தான் எல்லா வித சிந்தனைகளும் உள்ளே வருது. அப்போது நம்ம கெட்ட சிந்தனைகள் வராதபடிக்கு நம்ம இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். இருதயத்துக்குள்ளே நற்சிந்தனைகள் இருந்தால் தான் ஜீவ ஊற்று புறப்படும். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. இந்த அடுத்த உறுப்பு வாயை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வாயை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு. வாய் தாறுமாறாக பேசக்கூடாது, கண்டபடி பேசுகிறது, எதை குறித்தும் யோசிக்காமல், எந்த ஒரு காரியத்தையும் ஆராயாமல் சும்மா அவங்க வாட்டில் தாறுமாறாக ஃப்ளோவில் பேசுகிறது, அது மாதிரி காரியங்கள் இருந்துச்சுன்னா அதை விட்டு அகற்றணும். ஏன்னா மனிதர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுக்கணும். அடுத்து ஆண்டவர் கொடுத்துருக்கிற உறுப்பு கண். இந்த கண்ணை உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. இந்த கண்களை நம்ம சரியாக பயன்படுத்தணும். இந்த கண்கள் தான் ஒரு மனிதனுக்கு சரீரத்திற்கு விளக்காய் இருக்கிறது. இந்த கண் கெட்டு போச்சு அப்படின்னா சரீரம் முழுமையும் கெட்டு போனதாக இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய காரியங்கள் சரியாக பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஒரு செல்ஃபோனை பயன்படுத்துகிறோன்னா அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். நம்ம எதற்காக பயன்படுத்துகிறோம் அதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக வச்சிடணும். நம்ம அதிகப்படியான நேரம் செல்ஃபோனுக்குள்ளே நம்ம வந்து செலவு பண்ணும்போது அது வந்து உலகத்தை விட்டு நம்ம வந்து பார்க்குறது வந்து மெசேஜ் பார்க்கணும், ஏதோ வசனங்கள் வருதான்னு பார்க்கணுன்ட்டு தான் எடுப்போம். ஆனால் கொஞ்சம் நேரம் பார்க்க பார்க்க அப்படியே அது வந்து உலகத்துக்குள்ளே ஆண்டவரை விட்டு விலக்கி உலகத்துக்குள்ளே கொண்டு போயிடும். அப்போது நம்ம வந்து நம்ம ஒரு லிமிட் வச்சு ஒரு செல்ஃபோனை கையில் எடுக்கிறோன்னா டைம் பார்த்து இவ்வளோ நேரம் தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அதை சரியாக வந்து பயன்படுத்தணும்.
அடுத்த உறுப்பு வந்து கால். காலை குறித்து கொடுத்துருக்காங்க. உன் கால் நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. நம்மளுடைய கால் நடக்கக்கூடிய இடம் சரியான இடமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆண்டவர் வழி நடத்துகிற பாதை தானா அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதற்கு ஏற்றபடி வந்து நம்ம நடக்கணும். நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் போகிறோம், இல்லை ஏதாவது கண்ணியில் சிக்க போகிறோன்னா ஆண்டவரே வந்து உணர்த்துவாங்க. இது நான் காட்டுற பாதை இல்லை அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து தெளிவுபடுத்துவாங்க, உணர்த்துவாங்க. அதன்படி நம்ம சரி செய்துக்கிட்டு சரியான பாதையில் தேவன் நடத்துகிற வழியில் வந்து நம்ம நடக்கணும். அடுத்து, வலப்புறமாவது இடப்புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. அதாவது நாம் வந்து எந்த ஒரு காரியத்திலையும் நடுநிலைத்தன்மையோடு வந்து காணப்படணும். நடுநிலைத்தன்மை என்பது சரியாக நீதி செய்யணும். இப்போது நம்மளுடைய குழந்த, இல்லை நம்மளுடைய கணவர், இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, இல்லை அவங்க வந்து நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்கிற தவறுகளை மறைக்கிறது, அவர்களுக்கு துணை போகிறது, ஆதரவு கொடுக்கறது, அது மாதிரி காரியங்களை செய்யக்கூடாது. அதை தான் வலப்புறமாவது இடப்புறமாவது சாயாதே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக வசனத்தின்படி அந்த காரியங்களை வந்து டீல் பண்ணணும். உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. ஒரு தீமையான காரியங்கள் அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து தவறு செஞ்சுருக்காங்க. தவறு செஞ்ச நபருக்கு ஜாதகமாக எந்த ஒரு இடத்துக்கும் போகக்கூடாது.
தீமை செய்கிறவர்களுக்கு ஆதரவாக அவர்களோடு செல்லும்போது, அவர்களோடு நடக்கும்போது அவர்கள் செய்த தீமைக்கும் பங்கு வந்து கிடைக்கும்.
அதனால் நாம் நம்முடைய காலை தீமையான வழிகளுக்கு, தீமைக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும். தேவன் கொடுத்திருக்கிற இந்த வசனத்தின்படி நாம் நமது செவியையும் நமது கண்களையும் நம்மளுடைய இருதயத்தையும் நம்மளுடைய வாயையும் நம்மளுடைய காலையும் நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.